வணக்கம், நான் டாக்டர் ஜி கே குமார், வலி நிவாரண மருத்துவர், the pain clinic, Chennai. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, நிறைய பேர் இப்போ ஜிம்முக்கு போறீங்க, உடற்பயிற்சியெல்லாம் நிறைய ஆர்வமா இருக்கீங்க, முக்கியமா யங்ஸ்டர்ஸ், மற்றவங்களும் போறாங்க. இவங்களுக்கு காமனான வரக்கூடிய வலிகள், உடற்பயிற்சி பண்றதே வலி இல்லாம இருக்கிறக்கு, இந்த உடற்பயிற்சி பண்ணும்போது வலி வருமா, அல்லது இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது வலி வருமா? வரும். இன்ஜுரிஸ்னால, காயங்களினால. காயம்னா வெளியில ஏற்படுற காயங்கள் அல்ல, தசைகளில் ஏற்படுகின்ற காயங்கள், எலும்பு சந்திப்புகளில் ஜாயிண்ட்டுகளில் ஏற்படுகிற காயங்கள், போனில் ஏற்படுகிற காயங்கள். ஸோ காமனான காயங்கள் என்ன வரும், இதெல்லாம் இந்த உடற்பயிற்சினால வருமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் பிரீஃபா, சுருக்கமா. எல்லாருமே ஒரு வெயிட் லிஃப்ட் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுவோம். அப்போ வெயிட் லிஃப்ட் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன வரலாம்? ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறவங்களுக்கு வேற விஷயம், அவங்க வந்து ரெகுலராக ஒரு ட்ரெயினர் வச்சுருப்பாங்க, வார்ம் அப் பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க. நம்ம ஜா சாதாரணமாக ஒரு ஜிம்முக்கு போகிறோம், போகும்போது சிறு சிறு வலிகள் வருகிறது. அது எதனாலங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறாங்கிறதுக்கு தெளிவுபடுத்துறதுக்கான இந்த வீடியோ. உடற்பயிற்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதல்ல, உடற்பயிற்சி ஆபத்தானதுங்கிறதுனால உடற்பயிற்சியை சரியாக பண்ணணும் வேண்டும் அப்படிங்கிற அறிவுறுத்தலுக்காண்டி தான் இந்த வீடியோ. என்ன வரும் அப்படின்னா, ஷோல்டர் பெயின் வரலாம். சாதாரண வலிகளை வந்து எல்லா எந்த விதமான உடற்பயிற்சி பண்ணும்போது தசை வலிகள் சாதாரணமாக வரும். ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்கும், போக போக சரிங்க. அதை பார்த்து பயப்படவே வேண்டாம். நான் சொல்ற எல்லாமே தீவிரமான வலிகள், தாங்க முடியாத வலிகள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வரும்போது ஏதோ இன்ஜுரியா இருக்குங்கிற என்பதை உங்களுக்கு அறிவுறுத்துறதுக்கான சில தகவல் இது. ஷோல்டர் பெயின் வந்து ரொம்ப காமனாக வருங்க. நீங்கள் வெயிட் தெரியாமல் அதிகமாக தூக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஷோல்டரில் ஸ்லாப் பெயின் அப்படிம்போம், லீஷன் அப்படிம்போம், ஒரு சிறிது அளவாக ஒரு சின்ன ஃப்ராக்சர் மாதிரி வரும்போது ஸோ ஷோல்டர் ரொம்ப தீவிரமான வலி இருக்குது, சில சமயம் வீக்கம் இருக்குது அப்படின்னா இதுதான் பிரச்சனைங்கிறது, ஷோல்டருக்குள்ள இன்ஜுரியா இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து காமனாக வரக்கூடிய வலி வந்து பார்த்தீங்கன்னா back pain. இந்த back pain லிஃப்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, குனிஞ்சு லிஃப்ட் பண்ணும்போது சரியான முறையில் எடுக்கலை அப்படின்னா டிஸ்க் வந்து டேமேஜ் ஆகி டிஸ்க் பல்ஜ் வரும். இது காமன் யங்ஸ்டர்ஸ்க்கு வரும். இந்த மாதிரி back pain வரும். சில சமயம் கால்லையும் சேர்த்து வலி வலி வரும், ரேடிகுலர் பெயின், சாட்டிகா பெயின் மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். எக்ஸசைஸ் மறுபடியும் பண்ணாதீங்க. இந்த வெயிட் லிஃப்ட் தப்பா பண்றீங்கன்னு அர்த்தம். அதுக்கடுத்த வலி என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடை வெளிப்புறத்தில் வலி வரும். முக்கியமாக வந்து ரன்னிங் எக்ஸசைஸ் பண்றவங்களுக்கு ஐடிபி சிண்ட்ரோம் அப்படிம்போம். தொடையின் வெளிப்பகுதியில் வலி வரும், முக்கியமாக நீ ஜாயிண்ட் பக்கத்துல வலி வரும்.
அது ஒரு வகையான தசை தெறிப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங், பின்தொடையில வலி வரலாம், அதுவும் அந்த மசில் வரும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், அதெல்லாம் சரியாயிரும். நீண்ட நாட்களுக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு மேலே இருக்கிறது, நடக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிகமான வலி, தீவிரமான வலி இருக்கிறதுனா சதை தெறிப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கையில பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வெளிப்புற பகுதியில் வலி இருக்கும். இது டென்னிஸ் எல்போ அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமா வந்து இந்த எக்ஸசைஸ் பண்றவங்களுக்கு, த்ரோ பண்ணி விளையாடுறவங்களுக்கு அதிகமாக வலி வரும். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் மூவ்மெண்ட் கொடுக்கும்போது அல்லது கையை இப்படி மடக்கும் போது திருக்கும் போது வலி அதிகமாக வரும். வந்துச்சுன்னா மணிக்கட்டின் வெளிப்புறத்தில், அதாவது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா முழங்கை முழங்கையின் வெளிப்புறத்தில் வலி இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா டென்னிஸ் எல்போ அப்படின்ற இது ஒரு காமனான வலி அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலில் அதிகமாக வரக்கூடிய வந்து நீ ஜாயிண்ட் பெயின் வரும். ஏற்கனவே சொன்னேன், துடையின் வெளிப்புறத்திலிருந்து முழங்காலின் வெளிப்புறத்துல வலி வரலாம், அது ஐடிபி பெயின். முழங்காலுக்கு ஜஸ்ட் அந்த முழங்கால் சில்லு பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு கீழே வலி வரும். இது வந்து முழங்கால் வலி வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு அல்ல வெயிட் லிஃப்ட் பண்றவங்களுக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு சின்ன போன் மாதிரி உடஞ்சிரும். ரன்னிங் போடுறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறது வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆங்கிள் பெயின் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக டெண்டோ அக்லிஸ்ங்கிறது அதிகமான அளவு யூஸ் பண்ணும்போது அது வந்து சிறிதளவு டேமேஜ் ஆகப்படுது. இது எல்லாம் வந்து அந்தந்த பகுதியில் வலி வரும். அப்பப்போ ஒரு தசை வலி வர்றவங்களுக்கு பயப்பட வேண்டாம், நீங்க எக்ஸசைஸை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம், சரியா போயிடும். இரண்டு நாள் மூன்று நாட்களுக்கு மேலாக வலி வருகிறது, வீக்கத்துடன் வலி வருகிறது, மிக தீவிரமாக வலி இருக்கிறது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணுகி எங்க வலி இருக்குன்னு பார்க்கலாம். இது எல்லாமே வந்து இப்ப ஏன் காமனா வருது அப்படின்னு பண்ணா, நிறைய பேர் நம்ம ஜிம்முக்கு போறோம், சில பேர் கரெக்டா பண்றோம், சில பேர் தப்பா பண்றோம், சில பேர் வந்து ஓவர் எந்தூசியாஸ்டிக்கா ஒரு ஆர்வ கோளாறுல அதிக வெயிட்டை தூக்க ஆரம்பிச்சுக்கணும் முத நாள்ல இருந்து. ஸோ இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு ட்ரெயினர்கிட்ட கேட்டுக்கலாம். ஒரு நம்மளுடைய சிறு மெதுவாக ஆரம்பிக்கணும் எல்லாமே. இதெல்லாம் பண்ணும்போது இந்த வலிகளை தவிர்த்து விடலாம். ப்ராப்பரா ப்ரீ வார்மிங் வார்ம் அப்லாம் பண்ணீங்க அப்படின்னா இந்த வலிகளை தவிர்த்து விடலாம். அதே மாதிரி எக்ஸசைஸ் முடிஞ்சோடனே ஸ்ட்ரெச்சஸும் நீங்க பண்ணி ஆகணும். எந்த ஒரு வலியும் தொடர்ந்து மூன்று நான்கு நாட்களுக்கு மேலாக இருந்தால், மிக அதிக அளவு வலி இருந்தால் மருத்துவரை அணுகவும். அதற்கு முன்பாக ஐஸ் வைக்கலாம். ஐஸுங்கிறது ஒரு பெஸ்ட்டு ஒரு treatment for first aid treatment மாதிரி. இதை மீறி வலி ரொம்ப அதிகமாக இருக்குன்னா மருத்துவர் அணுகி என்ன விதமான வலி இருக்கிறது, இதுக்கு வந்து ஈஸியாக ட்ரீட் பண்ணிடலாம். ரெஸ்ட் கொடுத்தா போதும், எலிவேட் பண்ணால் ரைஸ் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம்.
Icing, rest, icing, elevation இது மாதிரி ஒரு பண்ண சொல்லுவாங்க டாக்டர்கள். தேவைப்பட்டால் வலி நிவாரண மாத்திரைகள். வலி நிவாரண மாத்திரை வலிகளுக்காக மட்டும் கொடுக்கப்படுவதல்ல, அந்த காயங்களை ஆற்றுவதற்காகவும் கொடுக்கப்படுகிறது. ஆக மருத்துவர் வலி நிவாரண மாத்திரை கொடுத்தா உடனே அப்ஜெக்ட் பண்ணாதீங்க. எதுக்காக கொடுக்குறாருன்னு தெளிவாக கேளுங்க. உள்ளே ஏற்பட்ட காயங்களை ஆற்றுவதற்கு இந்த மாத்திரைகள் உபயோகப்படும். இதை மீறி ரொம்ப டேமேஜா இருக்குன்னா ஸ்கேன் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த பகுதிகளில் ஸ்கேன் எடுத்து அல்ட்ராசவுண்டு வந்து மருத்துவரே சில சில பேர் எடுத்துடுறோம், பார்த்துட்டு எந்தெந்த தசைகள் விலகி இருக்குன்னு பார்க்குறோம். அது மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கிறது. மிக அதிகமாக பாதிப்படைந்தவர்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் பிளாஸ்மா சிகிச்சை என்பதற்குரிய பிஆர்பி எனக்கூடிய இன்ஜெக்ஷன் போட்டு அந்த இடத்தில் போட்டு அந்த ஏற்பட்ட காயங்களை ஆற்றுவது மிக எளிது இந்த இப்போ இருக்கிற அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ல. So sports injury, sports related உடற்பயிற்சி சம்பந்தப்பட்டமான வலிகள் வந்து காமனாக வருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ரெண்டு மூன்று நாட்களுக்கு மேலே வலி இருந்தால் மருத்துவரை அணுகவும். அதற்கு முன்பாக ஐஸை வந்து அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வலிகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மூன்று நாட்களுக்கு மேலாக வலி இருக்கிறது, வீக்கத்துடன் வலி இருக்கிறது, எந்த விதமான வேலையும் செய்ய முடியாமல் வலி இருக்கிறது என்பதால் தாமதிக்காமல் மருத்துவரை அணுக வேண்டும். அளவா உடற்பயிற்சி பண்ணுங்க, கரெக்டான ஸ்டெப்ஸோட பண்ணுங்க, உடற்பயிற்சி நிப்பாட்டாதீங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக பண்ணோம்னா உடற்பயிற்சி என்பது மிக மிக ஒரு என்ஜாயபிளாக மாறும். நன்றி, வணக்கம்.